அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்திய குரலுடைய அறிவோம் தெளிவோம் நிகழ்ச்சி மூலமாக அறியவும் தெளியவும் போகிறது என்னடன்னு கேட்டால், ரயிலில் பயணிக்கும் போது நாம் அறிஞ்சிருக்க வேண்டிய அடிப்படையான கட்டாய தகவல் பற்றி தான் நம்ம இன்னைக்கு சொல்ல போகிறோம். அதானது இப்போ வந்து சமூக ஊடகங்களில் சீட்டில், அதாவது ஸ்லீப்பர் சீட்டில் ரிசர்வேஷன் பண்ணவங்களுக்குள்ள வந்த பிரச்சனைகளை பற்றி ஒரு தகவல் வந்து எப்போவுமே சமூக வலைதளங்களில் பயங்கரமாக பரவிட்டு இருக்கு. அதை பற்றி உள்ள ஒரு சரியான ஒரு தெளிவான ஒரு அறிவு உங்களுக்கு வரணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ரிசர்வேஷன் பண்ணி இருக்கிறவங்க மேலே இருக்கிறவங்களும் அல்லாமல் மிடில் உள்ள அந்த பெர்த்தில், அதாவது சைடு பெர்த்தில் உள்ளவங்களும் கீழே உள்ள ஸ்லீப் இதில் வந்து சீட்டில் உட்கார முடியாது, எங்களுக்கு தூங்கணும் அப்படிங்கிற மாதிரி கீழே உள்ள, அதாவது லாஸ்ட்டு சீட்டில் உள்ளவங்க வந்து பிரச்சனை பண்ணதாக தான் அந்த பிரச்சனை உருவாகியிருக்கு. அதனால தான் இந்த பதிவும் வந்து நீங்கள் ஒரு ரயில் பயணியாக ஒரு ட்ரெயினில் பயணிக்கும் போது நீங்கள் அறிஞ்சிருக்க வேண்டிய அடிப்படை அறிவு என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது தான் இந்த பதிவு. அதாவது ரயில்வேயுடைய மேனுவல் வால்யூம் புக் நம்பர் ஒன்றில் சொல்லியிருக்கிற அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது பத்தியின்படி ஒரு ரிசர்வேஷன் செய்த பயணி அவருடைய உரிமையை சொல்கிறது, இரவு பத்து மணி முதல் மறுநாள் காலை ஆறு மணி வரை அவருக்கு வந்து அந்த சீட்டில் தூங்குறதுக்கான உரிமை உண்டு. அதாவது நீங்கள் ஒரு ஸ்லீப்பர் சீட்டோட ரிசர்வேஷன் பண்ணி ரயிலில் பயணிக்கிறதா இருந்தால் உங்களுக்கு இரவு பத்து மணியில இருந்து காலை ஆறு மணி வரைக்குமான பயணம் உங்களுக்கு தூங்கிக்கிட்டே போகலாம். அந்த பத்து மணிக்கு முன்னாடியும் உங்களுக்கு தூங்குறதுக்கு சட்டப்படியான உரிமை ரயில்வே சொல்லலை. அதே மாதிரி ஆறு மணிக்கு மேலேயும் உங்களுக்கு உரிமை சொல்லலை. அதே சமயத்தில் ரிசர்வேஷன் பண்ண பயணிகளில் ஒரு ஆள் ஒரு கர்ப்பிணி பெண்ணாகவோ இல்லைன்னா ஏதாவது உடல் உபாதைகள், உடல் இயலாதவர்களாக இருந்தாலோ அல்லது உடல் சம்பந்தமான சிறப்பு கவனம் பெற வேண்டிய ஆளுங்களாக இருந்தாலோ அவர்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் கொஞ்ச நேரம் அதிகம் ஓய்வெடுக்கிறதுக்கு வந்து அனுமதிக்கலாமே தவிர மற்ற நேரங்களில் அவங்களுக்கு மற்ற சாதாரணமான ஆரோக்கியமான நபர்களுக்கு ரயில்வே பத்து முதல் ஆறு மணியை தவிர மற்ற நேரங்களில் அனுமதிக்கப்படவில்லை. அதே மாதிரி இந்த பத்து முதல் ஆறு மணியை தவிர மற்ற நேரங்களில் இந்த சைடு, அதாவது நடுவில் உள்ள மிடில் பெர்த்லேயா இருந்தாலும் சரி, இல்லை மேலே இருக்கிற அப்பர் பெர்த்தாக இருந்தாலும் சரி, மற்ற பயணிகளுக்கு சைடு பெர்த்தில் உள்ளவங்களுக்கும் இங்கே வந்து இந்த கடைசி சீட்டில் உட்கார்ந்து இருந்து பயணிக்கிறதுக்குள்ள உரிமை உண்டு. அதில் வந்து லாஸ்ட் சீட்டில் இருக்கிறவங்க வந்து நான் ஸ்லீப்பர் ரிசர்வேஷன் பண்ணியிருக்கேன், இங்கே உட்காரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்குள்ள எந்த உரிமையும் கிடையாது. அவங்களுக்கு அந்த ஸ்லீப்பர் என்கிற உரிமை எப்போ வரும்னா நைட்டு பத்துல இருந்து ஆறு மணி வரைக்கும் மட்டும்தாங்கிறத வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஒன்றுக்கு ஒன்று உள்ள புரிதலில் உங்களுக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணி போகலாமே ஒழிய மற்றபடி உள்ள நேரங்களில் உங்களுக்கு சிறப்பாக அதை வந்து இந்த இங்கே உட்காரக்கூடாது, நான் ஸ்லீப்பர் ரிசர்வேஷன் பண்ணியிருக்கேன்னு நீங்கள் சொல்ல முடியாது. கட்டாயம் நீங்கள் ரயிலில் பயணிக்கும் போது தெரிஞ்சிருக்க வேண்டிய சட்டங்களில் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் வந்து நைட்டு பத்து முதல் ஆறு மணி வரையான டைமில் உங்களுக்கு யாரையுடைய தொந்தரவு இல்லாமல் தூங்குறதுக்கான உரிமையும் உண்டுன்னு ரயில்வேயுடைய வழிகாட்டு புக்கு சொல்லுது. அது என்ன சொல்லுதுன்னா, ராத்திரி பத்து மணிக்கு முன்னாடியே நீங்கள் ஏதாவது ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நீங்கள் ஏறி இருந்தாங்கன்னா அப்போது அந்த ராத்திரி பத்து மணிக்கு முன்னாடி வந்து டிடிஆர் வந்து உங்களுடைய டிக்கெட்டை சோதனை செஞ்சுருக்கணும். அப்படி அவர் செய்யலைன்னா பத்து முதல் ஆறு மணிக்குள்ள உங்களுடைய டிக்கெட்டை சோதனை செய்வதற்கு டிடி வந்து உங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது, பண்ண முடியாது என்கிறது தான் சட்டம்.
இன்னொன்று, இரவு ரயில் ஆகட்டும் சரி, மற்றபடி நேரங்களில் ரயிலுக்கு உள்ள ஒரு நைட் லேம்பை தவிர மற்றபடி உள்ள லைட்டுகளை எல்லாம் கட்டாயம் அணைச்சிருக்கணும். அதானது மற்ற பயணிகளுக்கு தொந்தரவு வர்ற மாதிரி நம்ம வெளிச்சத்தை போட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்கக்கூடாது. இன்னும் ஒன்று, நீங்கள் கூட்டத்தோடவோ குடும்பத்தோடவோ எல்லாம் பயணிக்கிற நபர்களாக இருந்தால் எல்லாருமா சேர்ந்து சத்தம் போட்டுக்கிட்டே நைட்டு பத்து மணிக்கு மேலே நீங்கள் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அதானது இந்த ஸ்லீப்பிங் டைம், அதாவது பத்து முதல் ஆறு மணி நேரம் உள்ள இந்த நேரத்துக்குள்ளே சத்தம் போடுறது, லைட்டு போடுறது, மற்றபடி மற்ற பயணிகளுக்கு சக பயணிகளுக்கு தூங்குறதுக்கு தொந்தரவு வர்ற மாதிரி எந்த நடவடிக்கையும் நீங்கள் செய்யக்கூடாதுங்கிறது வழிகாட்டுதலில் இருக்குது, ரயில்வேயின் வழிகாட்டுதலில் இருக்குது. இனி ஒன்று, ரிசர்வேஷன் பண்ணியாச்சு, நீங்கள் ரிசர்வேஷன் பண்ணின ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நீங்கள் உங்களால் ஏற முடியல, நீங்கள் எந்த ரயில் நிலையத்தை குறிப்பிட்டிருந்தீங்களோ அந்த ரயில் நிலையத்திலிருந்து உங்களுக்கு ஏற முடியலைன்னா அதுக்கு அடுத்த இரண்டு ரயில்வே நிலையம் வரைக்கும் உங்களுக்கு அனுமதி உண்டு. அந்த ட்ரெயின் எந்தெல்லாம் அடுத்து ரெண்டு ஸ்டேஷனில் நிற்க போகுதோ அந்த ரெண்டு ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு ஏறுறதுக்கு அனுமதி உண்டு. இந்த இரண்டு ஸ்டேஷன் தாண்டிட்டாங்கன்னா உங்களுடைய சீட்டை வந்து நீங்கள் வராத, அதாவது பயணத்துக்கு வராத பயணி என்கிற இதில் அடிப்படையில் உங்களுடைய சீட்டையோ பயணிகளுக்கு, அதாவது வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருப்பாங்க தெரியுமா, அந்த பயணிகளுக்கு டிடிஆருக்கு கொடுக்கறதுக்கு உரிமை உண்டு. ஆனால் இந்த நீங்கள் ஏற வேண்டிய ரயில் நிலையத்திலிருந்தோ அடுத்த இரண்டு ரயில் நிலையம் முடிகிற வரைக்கும் உங்களுடைய சீட்டை வந்து டிடிஆருக்கு மற்ற பயணிகளுக்கு ஒதுக்க முடியாது. ஆனால் அந்த ரெண்டு ரயில்வே நிலையம் தாண்டிச்சுன்னா அவருக்கு சீட்டை ஒதுக்க முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மூணு நாலு ஸ்டேஷன் தாண்டி வந்து அதில் ஏறிட்டு அவர்கிட்ட சண்டை போட உங்களுக்கு உரிமை கிடையாதுங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரிசர்வேஷன் பண்ணும்போது வெயிட்டிங் லிஸ்ட் ஆகிடுச்சு. வெயிட்டிங் லிஸ்ட் ஆன பயணிகளுக்கு சீட்டுங்கிறது கிடையாது. அப்போ அவங்க வந்து அந்த ட்ரெயினில் பயணிக்க முடியுமான்னு கேட்டால் முடியும். அதானது எப்படின்னா கடைசி நிமிடத்தில் வரும்போது டிடிஆர் வந்து உங்களுக்கு ஏற்கனவே கேன்சல் ஆன டிக்கெட்டுகளையோ மற்றபடி விஷயங்களெல்லாம் உங்களுக்கு போட்டு தருவாங்க. வேறு ஏதாவது கோட்டைகளில் ஒதுக்கி இருக்கிற சீட்டுகளையெல்லாம் பயணிகள் வரலைன்னா உங்களுக்காக அதை போட்டு தருவாங்க. ஆனால் அது தவிர உங்களுக்கு பயணிக்க முடியுமான்னு கேட்டால் பயணிக்க முடியும். நீங்கள் என்ன பண்ணணும்னா பிஆர்எஸ் கவுண்டரில் போய் ஒரு டிக்கெட் எடுத்து பயணிக்க முடியும். பயணிக்கும் போது டிடிஆர் வந்து உங்கள்கிட்ட கேட்டால் நீங்கள் வந்து இந்த டிக்கெட்டை காமிக்கலாம். அதாவது உங்களுடைய வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட்டை காமிச்சு பயணிக்க முடியும். அதே நேரத்தில் நீங்கள் இது ஆன்லைனில் தான் புக் பண்ணி வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது அப்படி உள்ள டிக்கெட்டுன்னா உங்களால் பயணிக்க முடியாது. அது இது அதாவது நீங்கள் நேரடியாக ஸ்டேஷனில் போய் ரிசர்வேஷன் பண்ணினா வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட்டாக இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியம். ஆன்லைனில் இருந்தான்னா ட்ரெயின் கிளம்புறதுக்கு முன்னாடி ட்ரெயினில் பயணிக்க போகிறவங்களுடைய லிஸ்ட்டு தயாரிக்கப்படும். அந்த லிஸ்ட்டு தயாரிக்கப்படும் போது வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிற மற்றவங்களுக்கு சீட்டு கொடுக்க முடியலைன்னா அவங்கள எல்லாம் வடிகட்டி அந்த ஆன்லைனில் உள்ளவங்களுக்கெல்லாம் காசு திருப்பி கொடுக்கப்படும், திருப்பி அனுப்பப்படும். அப்படி அனுப்பும்போது நீங்கள் வந்து டிக்கெட் எடுக்காத நபராக தான் உங்களை அடையாளப்படுத்துவாங்க. அப்போ நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணி வெயிட்டிங் லிஸ்ட்டில் உள்ள ஒரு நபர் பயணிக்கும் பயணிக்கிறதுக்கு வரும்போது அந்த டிக்கெட்டு செல்லுபடி ஆகாது. நீங்கள் வந்து உங்கள் பைசா வந்து ஆன்லைன்லேயே திருப்பி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் வந்து டிக்கெட் எடுக்காத பயணியாக கருதப்படுவார். அதனால் முடியாது. அதனால் நேரடியாக ரிசர்வேஷன் பண்ணி வெயிட்டிங் லிஸ்ட்டில் வர்றவங்க பிஆர்எஸ் டிக்கெட் எடுத்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தாலும் பயணிக்க முடியும். அவங்களுக்கு அதுக்குள்ள உரிமை உண்டுன்னு ரயில்வே வழிகாட்டுதல் சொல்லுது. இன்னொன்று என்னடான்னா, நீங்கள் ரயில்வேயில் வந்து எப்போவுமே அபாயச்சங்கிலின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, எப்போவுமே பார்த்துருப்போம். அதை வந்து இழுக்கணும்னு எல்லாருக்கும் ஆசை உண்டு. ஆனால் எப்படியெல்லாம் இழுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை எப்போல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து குடும்பத்தோடவோ இல்லைன்னா ஒரு குழுவாகவோ போகும்போது உங்கள் கூட வர்ற சின்ன சிறுக்கள் வந்து நீங்கள் ஏறியாச்சு அவங்க ஏறலை அப்படின்னா, ட்ரெயின் கிளம்பிடுச்சு அப்படின்னா நீங்கள் உள்ளே ஏறிட்டு அந்த ரயில்வே அபாயச்சங்கிலியை இழுத்து ட்ரெயினை நிறுத்தி அவங்கள ஏற்ற முடியும். அது வந்து சின்ன குழந்தைகளோ இல்லை உங்கள் கூட வந்த முதியோர்களோ இல்லைன்னா உடல் உபாதைகள், அதாவது உடல் இயலாமையில் உள்ளவங்களோ யாராவது உங்கள் கூட வந்தவங்களால் ஏற முடியல, அதுக்கு தகுந்த காரணம் இருக்கணும். சும்மா இருக்கிறவங்கள தகுந்த காரணம் இருக்கணும். அவங்க குழந்தையாக இருக்கணும், இல்லைன்னா முதியவர்களாக இருக்கணும், இல்லைன்னா ஏதாவது உடல் சார்ந்த குறை உபாதைகள் உள்ளவங்களாகவோ குறைபாடு உள்ளவங்களாகவோ இருந்தால், அவங்களுக்கு இயலாமை உள்ளவங்களாகவும் இருந்தால் அவங்களுக்காக நீங்கள் சங்கிலியை பிடிச்சி இழுத்து ட்ரெயினை நிறுத்தி அவங்கள நிதானமாக ஏற்றிட்டு நீங்கள் கொண்டு போக முடியும். இன்னொரு டைமில் வேறையும் ஒரு டைமில் இழுக்கலாம். எப்போ இழுக்கலாம்னா, ட்ரெயினில் நீங்கள் பயணிக்கும் போது திடீர்னு ஏற்படுற உடம்பு சரியில்லாமல் ஆகிறதும் போது உங்களுக்கு அவசர சிகிச்சை தேவைப்படுது, இல்லைன்னா அவசர உதவி தேவைப்படுது, உங்களால் அதை வந்து சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்க, இல்லைன்னா திடீர்னு கால் சறுக்கியோ கை சறுக்கியோ விழுந்துருச்சு, ஏதாவது ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்துருச்சு, ஆக்சிடென்ட் மாதிரி உள்ள மேலே இருந்து இறங்கும் போதோ கீழே இறங்கும் போதோ ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போதும் நீங்கள் வந்து அபாய சங்கிலி பிடிச்சி இழுத்து நிறுத்தலாம். இல்லைன்னா அதுக்கான அபராதங்கள் நீங்கள் கொடுக்கப்படும். அபராதம் எல்லாம் தெளிவாக ட்ரெயின்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறங்கிறதையும் மறந்துடாதீங்க. எவ்வளவு இன்னொன்று மட்டும் இல்லை, நீங்கள் ட்ரெயினில் போகிறவங்களுக்கு இன்றைக்கி வரைக்கும் தெரியாத ஒரு விஷயம், எவ்வளவு லெக்கேஜ் கொண்டு போகலாம் அப்படிங்கிறது தான். ஏசியில் போகிறவங்களுக்கு எழுபது கிலோ கொண்டு போகலாம், ஸ்லீப்பர் கிளாஸில் போகிறவங்களுக்கு நாற்பது கிலோ கொண்டு போகலாம், செகண்ட் கிளாஸில் போகிறவங்களுக்கு முப்பத்தஞ்சு கிலோ கொண்டு போகலாம். இனி அவங்களுக்கு சிலவங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக அவங்க வந்து பெர்மிஷன் கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஏசியில் போகிறவங்களுக்கு நூற்றி ஐம்பது கிலோவும், ஸ்லீப்பரில் போகிறவங்களுக்கு எண்பது கிலோவும், அல்லாமல் போகிறவங்களுக்கு எழுபது கிலோயும், அதாவது செகண்ட் கிளாஸில் போகிறவங்களுக்கு எழுபது கிலோயும் வந்து அனுமதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இனி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ப்ராப்ளம்ஸ் அப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னா ரயில்வேயுடைய ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குது. அந்த நம்பர் நாங்கள் கீழே குறிப்பிடுறோம். அது தவிர நீங்கள் நூற்றி முப்பத்தி ஒன்பது அடித்தாங்கன்னா ஆப்ஷன்கள் கொடுப்பாங்க. ஒன்றாவது அழுத்தினால் இது, ரெண்டாவது அழுத்தினால் இது, மூணாவது அழுத்தினால். அதனால் நீங்கள் புகார்னா புகார் தெரிவிக்கலாம், அவசரமான ஆம்புலன்ஸ் போன்ற மற்ற உதவிகள் இருந்தால் அதை தெரிவிக்கலாம், மற்றபடி உங்களுடைய டிக்கெட்டு தான பிரச்சனைன்னா அதை தெரிவிக்கலாம், இல்லை உங்களுடைய பேமெண்ட்ஸ் உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்குது அந்த ஸ்லீப்பர் இதில் சீட்டில் வரும்போது மற்ற பயணிகளுடைய மற்றபடி இருந்தானா அதை தெரிவிக்கலாம். அதுக்கு எல்லாத்துக்குமே காமனாக நூற்றி முப்பத்தி ஒன்பதை நீங்கள் வந்து அடி அடித்து நீங்கள் வந்து அதோடைய உதவி கேட்கலாம், பண்ணலாம்.